அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் சிஸ்டர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ரெண்டு நாளில் நமக்கு வந்து நோன்பு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் ஊரில் என்றைக்கு நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்கள் ஊரில் வந்து திங்கக்கிழமை நைட்டு இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை நைட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம செஞ்சு வச்சா தான் ஈஸியாக பறக்கத்தான் நம்ம வந்து நோன்பு வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப நேரம் கிச்சன்லேயே நிற்க வேண்டியது இருக்காது. ரொம்ப நேரம் கிச்சனில் நின்று நம்ம ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம்னா அப்புறம் நோன்பு திறக்கும்போது இன்னும் ரொம்ப டயர்டாயிருவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இது ம அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இது எல்லா சிஸ்டருமே யூஸ் பண்ணலாம். முஸ்லீம்ஸ் மட்டும் இல்லை, எல்லா சிஸ்டர்ஸுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிச்சன் ஹேக்ஸ் அப்படிங்கிறதுனால ஈஸியாக இருக்கும். டைமும் ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கீப்பப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டாணி ஊற வைக்கணும். ஊற வைக்கிற பொருளெல்லாம் ஊற வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நிறைய பேர் சம்சாலாம் பண்ணுவோம். சம்சா பண்ணும்போது ஸ்டஃபிங் பண்ண என்ன செய்யன்னு தெரியாமல் அந்த நேரத்தில் ஊற வைக்க முடியாது. சம்டைம்ஸ் நம்ம மறந்தாலும் மறந்துடலாம். ஸோ அதனால் மறக்காமல் இருக்கிறதுக்கு இதை ஃபஸ்ட்டே ஊற வச்சு ஒரு பாக்ஸில் நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்போ ஸ்டஃபிங் தேவையோ அப்போ பண்ணிக்கலாம். இல்லை நம்ம சப்பாத்தி ஒரு ரெண்டு சப்பாத்தி சாப்பிடணும் போல் இருக்குது, சப்பாத்திக்கு குருமா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி குருமா எடுக்க போனால் அந்த நேரத்தில் கொண்ட கடலை இதெல்லாம் ஊற வைக்கிறதுக்குள்ளே இதை ஊற வச்சு ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தோன்னா ஈஸியாக எடுத்து ஒரு டக்குன்னு ஒரு குருமா வந்து ரெடி பண்ணிடலாம். இன்னும் நிறைய பொரியலுக்கு நம்ம பண்ணிக்கலாம். பட்டாணி போட்டு பொரியல்லாம் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பட்டாணி பொரியல்லாம் தேவைன்னா அந்த நேரத்தில் ஊற வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம நோன்பு வேறு வச்சுருக்கிறதுனால நிறைய விஷயம் நமக்கு வந்து ஞாபகம் வராது. நம்ம நிறைய இபாதத் செய்யணும் அப்படின்னு நினப்போம். அந்த டைமில் நம்ம வந்து இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு பாக்ஸை திறந்தோமா ஓப்பன் பண்ணி உடனே உள்ளே போட்டோமா பொரிச்சோமான்னு வந்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான். கருவேப்பிலை நல்லா கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டே போகாது, அப்படியே இருக்கும். ஒரு சொட்டு கூட ஈரமே இருக்கக்கூடாது. ஈரம் இருந்தாலே சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். பா அந்த என்ன பூஞ்சை வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்தும். ஸோ அதனால் அது வராமல் இருக்குன்னா நீங்கள் நல்லா கழுவிட்டு அதை நல்லா காய வச்சுருங்க. நிழல்லே நிழல்லே காய வச்சு, நான் பிளேட்டில் தான் காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிளேட்டில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பொடி தான் செய்ய போகிறோம். கீரை பொடிங்கிறது கீரைக்கு மட்டும்தான் போடுறது இல்லைங்க. இது வந்து ஸ்டஃபிங்ஸுக்கு, பொரியலுக்கு, மற்ற குழம்புக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். பீஸாலாம் செய்கிற மாதிரி இருந்தால் இதெல்லாம் ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஸ்டஃபிங் பண்ணும்போது ஏதாவது மசாலா தூள் போடணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த இது ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும், செம்ம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்கும். இது வந்து பெரிய வேலைலாம் கிடையாதுங்க. ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்துக்கோங்க, அதாவது வத்தல் எடுத்துக்கோங்க.
வத்தலில் இருக்க காம்பு அவ்வளோத்தையும் எடுத்துருங்க. காம்போடு போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ காம்பு அவ்வளோத்தையும் எடுத்துருங்க. அதுக்கப்புறமா இதை நல்லா வறுக்கணும். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், ரெண்டு ஸ்பூன் வந்து சின்ன ஜீரகம், இது அவ்வளோத்தையுமே போட்டு நல்லா வடச்சட்டியில் போட்டு வறுத்து எடுத்துருங்க. இதை நல்லா வறுத்துடணும். வறுத்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சிங்கன்னா எவ்வளோ மாதம் ஆனாலும் கெட்டே போகாது, அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வைக்கும்போது எந்த பொரியல் பண்ணாலும் கடகடன்னு எடுத்து இதை போட்டுடலாம். மசாலா தூள் மற்ற தூள் எந்த தூளுமே தேவையே படாது. இந்த ஒரே ஒரு மசாலா தூள் இருந்தால் போதும். கீரை பொடி, இந்த கீரை பொடியை போட்டு டக்குன்னு நம்ம ஒரு பொருளை வந்து சீக்கிரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக தேவைக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து அப்பப்போ செய்வேன். இப்போ நோம்புக்கு வந்து எனக்கு இதுவே தாராளம். அதனால நான் இது இந்த அளவுக்கு தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா அதிகமாக நம்ம வந்து நான்வெஜ் தான் செய்வோம். பொரியல் எதுவுமே செய்கிறதுக்கு தேவைப்பட்டால் இதை வச்சுக்கலாம். முக்கியமாக ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருட்களெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் அவசரத்தில் நம்ம தேடிக்கிட்டே இருந்தோம்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நமக்கு கை கெட்டுற தூரத்தில் கடகடன்னு எல்லாமே வச்சுருந்தோன்னா ஈஸியாக நம்மளுடைய வேலைகளை வந்து முடிச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதை கழுவி கவுத்தி அதுக்கப்புறமா தட்டி வச்சு அந்த நேரத்தில் எடுக்கும்போது ரொம்பவே நமக்கு எரிச்சலாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் நார்மல் கிஸ்மிஸ் பழம் வாங்குறதை விட இந்த மாதிரி கருப்பு கலர் கிஸ்மிஸ் பழம் வாங்கி அதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கும். ஹெல்த் நம்ம வந்து நோம்பு நம்ம குட்டி பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுப்போம். அப்படி ஸ்நாக்ஸ் கேட்கும்போது கண்டதையும் கொடுக்காம பிஸ்கட்டு அந்த மாதிரிலாம் கொடுக்காம இந்த முந்திரி எடுத்து, அதாவது சாரி கிஸ்மிஸ் எடுத்து நீங்கள் ஒரு ரெண்டெண்ணா எடுத்து கையில் கொடுத்துருந்தா போதும். அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்மளும் ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி ஆயிரும், நமக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்ஸா விதை தான். சப்ஸா விதை கண்டிப்பாக இந்த நோம்புக்கு வந்து நம்ம சேர்த்துப்போம். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே குளிர்ச்சி, வயிற்று குடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். சப்ஸா விதை இல்லாத இஃப்தார் ட்ரிங்க்ஸே இல்லைன்னு சொல்லிடலாம். ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து சப்ஸா விதை வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதையும் வாங்கி வச்சுக்கலாம். அடுத்து நான் என்ன பண்ண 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 போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஐசிங் சுகர் தான். ஐசிங் சுகர்லாம் எதுக்குமா செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஐசிங் சுகர் செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா இஃப்தாரில் வந்து நம்ம நிறைய மில்க் ஷேக் அந்த மாதிரிலாம் செய்வோம் இல்லையா, அப்போது வந்து இந்த ஈஸியாக இருக்கும். இது வந்து ஈஸியான ப்ராசஸ் தான், ரொம்பலாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஒரு கப்பு ஃபுல்லாகவே சீனி எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அதாவது நல்லா மிக்சியில் போட்டு ஓட்டி வச்சுருங்க. அப்படி ஓட்டி வைக்கும்போது நல்லாவே சாஃப்டாயிரும். நம்ம இஃப்தார் ட்ரிங்க்ஸ்லாம் செய்யும்போது கடகடன்னு இதை செஞ்சு வச்சோம்னா அந்த பாலோட தன்மை வந்து நல்லா கொஞ்சம் இறுக்கமாக ஆக்கி கொடுக்கும், நல்லா கெட்டியாகும். அப்படி கெட்டியாக சாப்பிடும்போது நமக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம மிக்சியை எடுத்து அதுக்கப்புறம் அதில் சீனியை போட்டு கார்ன்ஃப்ளவரை போட்டு இதெல்லாம் போட்டு செய்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம ஒரு பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கடகடன்னு எடுத்தோமா ரெண்டு ஸ்பூனை போட்டோமா கலக்கணுமான்னு சொல்லிட்டு வேலை முடிஞ்சிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஐசிங் சுகர் வந்து கண்டிப்பாக செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இஃப்தார் ட்ரிங்க்ஸில் இந்த மாதிரிலாம் சேர்ப்பீங்கன்னா செஞ்சு வைங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஐசிங் சுகர்லாம். இது வந்து ஒரு பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வைங்க. இது எந்த எவ்வளோ மாதம் ஆனாலும் கெட்டு போகவே செய்யாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக இதை வந்து செஞ்சு வைக்கலாம்.
நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் பவுடர் தான் நம்ம செய்ய போகிறோம். ஏம்மா கஸ்டர்ட் பவுடர்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதை போய் செஞ்சு வீடியோ வேறு போட்டு காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. கஸ்டர்ட் பவுடர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கடையில் வாங்குற குவான்டிட்டியோட வீட்டில் செய்யும்போது குவான்டிட்டி வந்து ஜாஸ்தியாகவே கிடைக்கும். நமக்கு வந்து ஹெல்த்தியாக வேணும், ஹைஜீனிக்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக செய்யுங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஹைஜீனிக்காக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டிலே செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இஃப்தார் டைமில் நம்மளே செஞ்சு இதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. சின்ன சின்ன பொருட்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களே போதும். நம்மக்கிட்ட எல்லாருமே இந்த பொருள் எல்லாமே இருக்கும். அது மட்டும்தான். ஃபஸ்ட்டு வந்து சீனியை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துக்கோங்க. ஏன்னா இது பா மாவோடு சேரும்போது கண்டிப்பாக இது வந்து சேராது, தனியாக நின்றுக்கிடும். ஸோ அதனால் இதை ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். மிக்ஸி வந்து ரொம்பலாம் அரைய மாட்டேன்லாம் சொல்லாது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவையாவது அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாவெல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகும். இப்போ ஒரு கப் சீனி எடுத்துருக்கிறேன் இல்லையா, ஒரு கப் சீனிக்கு ஒரு கப் கார்ன்ஃப்ளோர், ஒரு கப் மில்க் பவுடர், அதாவது பால் மாவு. இது எல்லாத்தையுமே முதல்ல மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் எடுக்கணுமே தவிர வேறு கப்பில் எடுக்கவே கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான குவான்டிட்டியில் கிடைக்கும், நல்லா கரெக்டாகவும் இருக்கும். இப்போ நான் இந்த மூணையும் எடுத்ததுக்கப்புறமா நான் வந்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். இல்லை எனக்கு வேறு எசன்ஸ் தான் வேணும், வேறு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்கும் நீங்கள் அந்த ஃப்ளேவரை வந்து சேர்த்துக்கோங்க. எனக்கு எங்கள் எல்லாருக்குமே வெனிலா எசன்ஸ் பிடிக்கும், அதனால் நாங்கள் வெனிலா ஃப்ளேவர் வந்து சேர்த்துருக்குறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒன்றரை ஸ்பூன் வெனிலா ஃப்ளேவரையும் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃபுட் கலர் சேர்க்காம அதுக்கு பதிலாக மஞ்சத்தூள் வந்து சேர்க்குறேன். ஏன்னா ஃபுட் கலர் வந்து மேக்ஸிமம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ நான் அதுக்கு பதிலாக மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து ஹைஜீனிக்காகவும் இருக்கும், நமக்கு வந்து நோய்க்கு நோய் தொற்று எதுவுமே வராமல் இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ ரொம்ப பெரிய கிருமி நாசினி வந்து மஞ்சத்தூள். நான் அதை வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பொடி வந்து மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம செய்யும்போது மஞ்சள் கலரில் மாறிடும். ஸோ அதனால் ஹாஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா எல்லாமே ஈவனாக ஒன்றா வந்து நமக்கு பவுடர் ஆயிரும். இந்த மாதிரி நமக்கு மிக்ஸ் ஆகி கிடச்சதை ஒரு பாட்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால நீங்கள் நோன்பு ஃபுல்லாகவே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டர்டை வச்சு நிறைய வந்து நம்ம செய்யலாம். ஃபுட்டு எத் எவ்வளோ ஃபுட்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இஃப்தார் டைமில் நான் அவ்வளோத்தையுமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த கஸ்டர்ட் பவுடரை பொறுத்த வரைக்கும் கஸ்டர்ட் பால், கஸ்டர்ட் மில்க்கு, ஐஸ்கிரீமு எல்லாமே செய்யலாம். ஃப்ரூட்ஸ் அதாவது ட்ரிங்க்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கஸ்டர்டில் நம்ம செய்யும்போது ஃப்ரூட் சாலட் செய்யும் போதுமே கஸ்டர்ட் பவுடர் நமக்கு வந்து ரொம்பவே தேவைப்படும். ஸோ நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. வீடியோ எண்டில் வந்தாச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களாம் செஞ்சு வச்சுக்கோங்க. இதோட பார்ட் டூ வீடியோ வந்து நாளைக்கு இன்ஷால்லா அப்லோட் பண்ணுறேன். வீடியோ மறக்காமல் பாருங்கள். Bye friends.